நம்ம ஸ்ரீ சக்தி ப்ரமோட்டர்ஸோடைய ஸ்ரீ சக்தி நகர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு நான் உங்கள்கிட்ட வந்து சொன்னேன். ஸோ இந்த ரூட்டை எடுத்துட்டீங்க அப்படின்னா சென்னிமலையிலேருந்து ஊத்துக்குளி போகிற வழி அப்படின்றதுனால இது வந்து ஹைவே அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னொரு விஷயம் எடுத்துட்டீங்கன்னா இங்கே நார்மலாகவே ரெகுலராகவே கவர்மெண்ட் பஸ் வந்து இருக்கு, தனியார் பஸ்ஸஸ் வசதி வந்து இருக்கு. ஸோ இது ரெண்டு வசதியுமே இங்கே இருக்கிறதுனால இந்த புதுப்பாளையம் இடத்துலயே ஸ்டாப் இருக்கு. இங்கேயே இறங்கி இப்படியே நம்ம வந்து வீட்டு மனைக்கு போகலாம். ஸோ பேச்சுவார்த்தைக்கு இதில் இடமே கிடையாது. 100% உங்களுக்கு வந்து ப்ரூஃபோட வந்து நான் சொல்கிறேன். ஸோ இது மெயின் ரோட்டுக்கு நியர் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. மெயின் ரோட ஒட்டினது அடுத்தது நம்மளுடைய வீட்டு மனை தாங்க. ஸோ 100% வந்து ரோடு பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வீட்டு மனையில நீங்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறது வந்து 100% உண்மை அப்படின்னா இமீடியட்டா ஸ்ட்ரிப்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. இந்த வாய்ப்பை நீங்க வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் உங்களுக்காக இருக்கு, வாங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் நாம பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு ஃபெசிலிட்டி சென்னிமலை தான். சென்னிமலையில மிக முக்கியமான ஒரு வசதின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்துல இருந்த நம்மளுடைய சக்தி ப்ரமோட்டர்ஸ் சக்தி நகருக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்ல நீங்க போக முடியும். இங்க இருந்து நிறைய பஸ் சர்வீசஸ் உங்களுக்கு இருக்கு. ஈஸியா போகலாம் வரலாம். இந்த மாதிரி அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சென்னிமலையிலிருந்து ஊத்துக்குளி போகிற வழியில புதுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்தி நகருக்கு நியர்பை இருக்க பெரிய ஒரு ஸ்கூல் அப்படின்னா நம்ம Vimala matric higher secondary school தான். ஸோ இந்த ஸ்கூலில் படித்து இன்றைக்கி நிறைய பேர் பெரிய பெரிய லெவலில் இருக்காங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் படிப்பு செல்வத்தை கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்கூல் தி பெஸ்ட்டாக இருக்குங்க. இதில் இருந்து கொஞ்சம் நீங்கள் முன்னாடி போயிட்டு ஒரு you turn மாதிரி வரும். அந்த டேர்னில் பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய ஒரு நடுநிலை பள்ளி உங்களுக்கு வந்து இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து இருக்குது. இந்த மாதிரி ஸ்கூல் ஃபெசிலிட்டி எல்லாமே நம்ம வீட்டு மனையை சுற்றிலும் சிறப்பாக இருக்குது. யாரும் தர முடியாத அதிரடியான திட்டத்தில் அழகிய வீட்டுமனை. மாத தவணை 2000 ரூபாய் செலுத்தினால் மட்டும் போதும், உங்கள் கனவு வீட்டுமனையை பெற்றுக்கொள்ளலாம். 1000 சதுரடி, அதாவது 2.25 சென்ட் வெறும் 4,99,000 ரூபாய் மட்டுமே. ஒரு மாதம் 2 மாதம் இல்லைங்க, 60 மாதம் சுலப தவணையா செலுத்துனீங்கன்னா கனவு வீட்டுமனை உங்களுக்கு. ஊத்துக்குளியிலிருந்து வெறும் 15 நிமிடங்கள் நம்ம ஸ்ரீ சக்தி நகர். சென்னிமலையிலிருந்து வெறும் 10 மினிட்ஸ்ல நம்ம ஸ்ரீ சக்தி நகர். பாதுகாப்பு வசதி, போக்குவரத்து வசதி, மின்சார வசதி, தண்ணீர் வசதி இவை அனைத்தும் இருக்கக்கூடிய ஒரே இடம் ஸ்ரீ சக்தி நகர். குடியிருப்புகளுக்கு மத்தியில் வீட்டுமனை அமைந்துள்ளது. வீட்டுமனையை சுற்றிலும் நிறைய கல்வி நிறுவனங்கள் அமைந்துள்ளன. ஸ்ரீ சக்தி ப்ரமோட்டர்ஸின் Sri Sakthi Nagar, Chennimalai to Uthukuli main road, Pudupalayam. மேலும் விவரங்களுக்கு sri sakthi promoters, erode.